உள்ளே இருந்து சாவகாசமாக ஆமாம். அடியே உள்ள வந்தனா நீ அவ்வளவுதான் என்று கோசலை கத்த மிக பொறுமையாக குளித்துவிட்டு வந்து தன்னுடைய ஆடைகளை அணிந்தவள் கண்ணாடியில் தன் முகத்தை பார்த்தவள் ஓகே தான், சரி வெளியே வருவோம், அம்மா என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். கதவை திறந்தவள் தலையை மட்டும் எட்டி பார்க்க ருத்ரகாளியாக நின்று கொண்டிருந்தாள் அவள் அன்னை. அதை பார்த்தவள் கண்டு கொள்ளாமல் டேபிளில் இருந்த பாலை எடுத்து குடித்தவள் போலாமா, அந்த மணியை பாரு. அதை பார்த்தவள் மணி 9 என்று காட்ட சரிம்மா ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வீட்டிலே இருக்கேன். அதை சொன்னதுதான் தாமதம். அவளை இழுத்து கொண்டு பள்ளிக்கு சென்றவள் உனக்கு ரொம்ப வாய்க்கொழுப்பு கூடி போச்சு, எல்லாத்தையும் அசால்ட்டா சொல்றல்ல என்று வர வழியிலெல்லாம் புலம்பிக் கொண்டிருந்தாள் அவள் அன்னை கோசலை.